திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம், பகவானின் அவதார கதைகள், 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. ஸ்ரீ ராமா அவதார வைபவ சங்கிரகம், ஸ்ரீ ராமாதிகளின் திருவவதாரம். தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி செய்ய அந்த யக்ஞ சமாப்தி சமயத்தில் அக்னி புருஷன் நான்முகனுடைய நியமனம் பெற்று ஸ்வர்ண பாத்திரத்தில் பாயசத்தை பூரித்து கொண்டு வந்து யக்ஞ குண்டத்தில் கிளம்பி தசரதனுக்கு அப்பாயசத்தை கொடுத்தான். தசரதனும் அதை மிக்க மனமகிழ்ச்சியுடன் வாங்கி இரண்டு பாகமாக்கி ஒரு பங்கை தன் பிரதான மகிஷியான கௌசல்யைக்கு கொடுத்து இரண்டாவது பாகத்தை இரண்டாக்கி ஒன்றை சுமித்திரைக்கு கொடுத்து மற்றொரு பாகத்தை இரண்டாக்கி அதில் ஒன்றை கைகேயிக்கு கொடுத்து மிகுந்ததை மீண்டும் சுமித்திரைக்கு கொடுத்துவிட்டு யக்ஞத்தை சாங்கமாக செய்து முடித்து அவபிருத ஸ்நானம் செய்து ருத்விக்கு முதலியவர்களை கிரமப்படி சம்மானித்து விடை கொடுத்தான். அது முதல் கௌசல்யை முதலானோர் மூவரும் கர்ப்ப லட்சணங்களை தரித்து மிக்க புகரை உடையவர்களாய் விளங்கி வந்தனர். அக்காலத்தில் பகவான் தான் தேவர்களுக்கு கொடுத்திருந்த வரத்தை தலை கட்டுகைக்காக தான் கௌசல்யின் கர்ப்பத்தில் பிரவேசித்தான். சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்றபடி பகவானுக்கு அவ்வக்காலங்களுக்கு உரிய கைங்கரியங்களை நடத்தி கொண்டு எப்பொழுதும் இணை பிரியாதிருக்கின்ற ஆதிசேஷன் சுமித்திரையின் கர்ப்பத்தில் பிரவேசித்தான். எப்பொழுதும் பகைவரை வென்று கொண்டு பகவானது திருக்கை மீது பொலிந்து வாழ்கின்ற சுதர்சன பாஞ்ச ஜன்யாழ்வார்கள் இருவரும் கைகேயியின் கர்ப்பத்தில் பிரவேசித்தனர். இப்படி 11 திங்கள் கழிந்த பின்னர் 12வது திங்களாகிய சித்திரை மாதத்தில் சுக்ல பக்ஷ நவமி கூடிய புனர்வசு நட்சத்திரத்தில் கர்க்கட லக்னத்தில் பராத்பரனாகிய எம்பெருமான் ஸ்ரீராமனாகி ஸ்ரீ கௌசல்யாருக்கு புத்திரனாக குமாரனாக அவதரித்தான். புஷ்ய நட்சத்திரத்தில் கைகேயி தேவியினிடத்தில் பரதனும், ஆயில்யத்தில் சுமித்ரா தேவியிடத்தில் லக்ஷ்மணனும், மகத்தில் அந்த சுமித்ரா தேவியிடத்தில் சத்ருக்னனும் அவதரித்தனர். இப்புத்திர ஜன்மோத்சவத்தை மேலுலகத்தவர்களும் நில உலகத்தவர்களும் மிக்க சிறப்பாக கொண்டாடினர். பிறகு தசரத மகாராஜன் அப்புதல்வர்கட்கு குலகுருவாகிய வசிஷ்டரை கொண்டு விதி பூர்வமாக அவ்வக்காலங்களில் ஜாத கர்ம நாம கரணம் முதலிய வைதீகச் சடங்குகளை நடத்தி வந்தனன். அந்த ராஜகுமாரர்களும் சுக்ல பக்ஷத்துச் சந்திரன் போல நாள்தோறும் கலைகளினால் நன்கு விளங்கினர். தாய் தந்தையரும் மற்றுமுள்ள பிரஜைகளும் ஆனந்தத்தின் எல்லையிலே நின்றனர். இக்குமாரர்கள் வேதங்களை சாங்கோபாங்கமாக கற்று தனுர் வித்தையில் ஒப்புயர்வற்ற தேர்ச்சியை பெற்றனர். விஸ்வாமித்ர யாக சம்ரக்ஷணம்.
தாசரதிகள் இங்ஙனே வளர்ந்து வரும் காலத்தில் ஒரு நாள் விஸ்வாமித்திர மகரிஷி தசரதனிடம் வந்து தான் சங்கல்பித்திருக்கும் யாகத்தை இடையூறின்றி நிறைவேற்றுதற் பொருட்டு ராமபிரானை லக்ஷ்மணனோடு கூட்டி தன்னுடன் அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். அச்சொல்லை கேட்ட தசரதன் நஞ்சு தீற்றிய நாராசத்தினால் அடியுண்டவன் போல மிக வருந்தி மறுமொழி கூறமாட்டாது மனமழிந்து நெடும்போது கழித்து தெளிந்து, ஓ மகரிஷியே, நான் 60,000 வருஷம் மலடிருந்து இப்பொழுதுதான் இவ்வருமந்த பிள்ளைகளை பெற்றேன். இவர்களை ஒரு க்ஷண காலமாகிலும் காணேனாகில் நான் உயிர் துறந்திடுவேனே. அதுவுமன்றி இவர்கள் சிறு குழந்தைகள், யுத்தத்திற்கு உரிய பருவம் இல்லை, வருத்தம் பொறுக்கக்கில்லாத சுகுமாரர்கள். இவர்களை அழைத்து கொண்டு போவதனால் உமக்கு யாதொரு பயனும் விளையாது. அந்த முரட்டு அசுரர்களோடு போர் செய்ய வல்ல நான் படைகளை திரட்டிக்கொண்டு வந்து அவர்களை வென்று வேள்வியை நிறைவேற்றுவிக்கிறேன். என்னிடம் அருள் கூர்ந்து இச்சிறுவர்களை மறந்துவிடும் என்று வெகு நயப்புடனே கேட்டுக்கொண்டான். பிறகு விஸ்வாமித்ரர், ஓ அரசனே, இவர்களுடைய வல்லமையை நான் அறிவேன். என்னை போன்ற மற்றவர்களும் அறிவார்கள். உனக்கு இவர்களுடைய மகிமை தெரியாது. தெரிந்து கொள்ள வேணுமாகில் உன்னுடைய நன்மையையே நாடி நிற்கும் இந்த வசிஷ்ட பகவானை கேளும் என்றார். இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் வசிஷ்ட பகவான், ஓ வேந்தனே, விஸ்வாமித்திரர் சொல்வது உண்மையே. அவர் உன் பிள்ளைகளுக்கு நன்மையே விளைவிக்க நினைத்து உன்னிடம் வந்து இவர்களை யாஜிக்கிறார். ஒரு குறையும் நேரிடாது, நன்மைகள் நன்கு மிகும். ஆகையால் இவருடன் பிள்ளைகளை அனுப்பிவிடு என்று போதித்தனர். அதை கேட்டு அரசன் மனக்கவலை தீர்ந்து ராம லக்ஷ்மணர்களை அழைத்து விஸ்வாமித்திர மகரிஷியிடம் அர்ப்பணம் செய்துவிட அம்மகரிஷி இருவரையும் கூட்டிக் கொண்டு போகையில் இவர்களுக்கு இளைப்பு உண்டாகாமைக்காக பலை அதிபலை என்கின்ற இரண்டு வித்யைகளை உபதேசித்து கொண்டு போகும் வழியில் தாடகை என்ற ஒரு அரக்கி பெரும் கூச்சலிட்டு கொண்டு ஓடி வந்து வழியை தகைந்து வெருட்டி கொண்டு எதிரே பயங்கரமான உருவம் கொண்டு மலை போல் நின்று இவர்களை கொல்ல கருதினள். மாமுனிவர் ஒரு ஊங்காரத்தினால் அவளை தகைந்து ஸ்ரீராமனை ஏவ, ராகவன் மகரிஷியின் நியமனத்தினால் ஸ்திரீ என்று பாராமல் அந்நொடியிலே வில்லை விளைத்து நாணேற்றி அம்பு தொடுத்து அவ்வரக்கியின் மீது எய்து அவளை உயிர் தொலைந்திட்டான். பின்பு விஸ்வாமித்திரர் ராமபிரானுக்கு சில அஸ்திரங்களை உபதேசித்து தனது சித்தாசிரமம் சேர்ந்து யாகம் செய்ய தொடங்குகையில் அதனை அறிந்த தாடகையின் பிள்ளைகளாகிய சுபாகு மாரீச்சன் என்ற இருவரும் சில துஷ்டர்களுடன் வந்து யாக பூமியில் மாமிசம் முதலிய அசுத்த வஸ்துக்களை இறைக்கத் தொடங்கினர்.
அப்பொழுது ராம லக்ஷ்மணர் இருவரும் ஆடையை இறுக்கிக் கட்டிக்கொண்டு மிக்க பரபரப்புடன் ஆகாயத்தை நோக்கி வில்லை வளைத்து அம்புகளைப் பொழிந்து சுபாகுவைக் கொன்று மாரீசனை ஓரம்பினால் கடலின் நடுவே தள்ளி அழுத்தி மற்றவர்களை சின்ன பின்னமாக அடித்து விழவிட்டு நிர்விக்னமாக யாகத்தை நிறைவேற்றுவித்தனர். பிறகு விஸ்வாமித்திரர் அவப்பிரதம் நீராடி பூரண காமராயினர். யாகத்திற்காக வந்திருந்த ரிஷிகளும் தத்தம் இருப்பிடம் போய்ச் சேர்ந்தனர்.